நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்க நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்திருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது பன்னெண்டு ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்கணம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னி ராசிக்கு அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது கன்னி ராசிக்காரங்க. அது இல்லாம யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசின்னு அதுதான் இந்த கன்னி ராசி தான். கன்னி ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. கன்னி ராசிக்காரங்க தன்மானத்தோட இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க தெரியுங்களா? ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கன்னிக்கிட்ட மட்டும் அதிகமா இருக்குங்க. பார்த்த உடனே கவர்ந்துடுவார் ஒருத்தரை. யாருக்கிட்ட எப்படி பழகி எப்படி காரியத்தை சாதி சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னிராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். அறிவு சிந்தனையில இவங்க ஃபர்ஸ்ட் ஆளா இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. எப்போதுமே வேலை வேலை தொழில் உத்தியோகம் இதை பத்தியே மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. கன்னி லக்கணம் கன்னிராசியை கேளுங்களேன். இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் கலகலப்பா இருக்கும். ஒரு நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப பர்சனாலிட்டியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அழகா போவார், லுக்கா போவார். இவரை பாருங்களேன், பயங்கரமா இருப்பார். ட்ரெஸ் சேஞ்சில் ஃபர்ஸ்டா இருப்பார் கன்னிராசிக்காரர். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய tamil puthandu பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் எல்லாமே பயிற்சி ஆகுது. அதனால நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கன்னிராசியை கேது இருந்தார், ஒன்றரை வருஷம் இருந்தார். இப்போ ஒன்றரை வருஷம் கேது என்ன பண்ணுவார் கேளுங்க. பொதுவாக கன்னிராசியை கேளுங்களே, எத்தனை பேர் ஆப்ரேஷன் பண்ணலாம் மட்டும் கேளுங்க. ஃபர்ஸ்ட் இதான், எத்தனை பேர் ஆப்ரேஷன் பண்ணாங்க உடம்புல உடம்புல? ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க. எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணாங்க, எத்தனை பேர் ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? ஒரு தைரிய சிந்தனை இல்லாமல் இருக்கிறீங்களா? ஒரு ஏமாற்றத்தை பார்த்தீங்களா? ஒரு குழப்பம், ஏமாற்றம், உங்களுடைய கற்பனை எல்லாமே நீங்க ஏதோ ஒரு விஷயம் நினைச்சு போறீங்க, ஆனா நடக்கலை. இடத்துல பிரச்சனை வந்துச்சா, இல்லை அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா, இல்லை மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் வந்துச்சா, இல்லை நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்துச்சா, இல்லை கூட்டு தொழில பிரச்சனை வந்துச்சா, வேலையில ஒரு பிரச்சனை வந்துச்சா? கேளுங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. நிறைய கடன் பிரச்சனை வந்துச்சு, எனக்கு பொருளாதார பிரச்சனை வந்துச்சு, எதுவுமே சரியாக அமையலை, இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், இன்னும் பிறந்திருந்து நான் ஒரு சில பண்ணால் பிறந்திருந்து கஷ்டப்பட்டு இருப்பா, எனக்கு எதிரி இல்லாத நாளே கிடையாது, இங்கிட்ட உள்ளதான் அங்கிட்டு சமாளிக்கிறேன், அங்கிட்டு இங்கிட்டு சமாளிக்கிறேன், ஆனால் வாழ்க்கையில ஏதோ ஒரு முன்னேற்றம் இல்லை. அந்த கேது வந்து ஒரு மனிதன் என்னை அப்படியே அலைய விட்டுட்டார். கேதுனா தன்னை மறந்து அலையிறது, இதுதான் கேது. இது இது எல்லாமே பாருங்க, இந்த ஒன்றரை வருஷ காலத்துல பாருங்க, கன்னிராசி கேட்டா ஆமா ஆமாங்க, படிப்பு கல்வி நல்லா வரல, எதுவுமே சரியா அமையல, யார் யார் தசாபதி சரியில்லையோ படுத்திருப்பார். அது மாதிரி விஷயத்தை நிறைய பார்த்தது யாருன்னா இந்த கன்னி ராசி. ஏன்னா கன்னி ராசிக்குன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இனிமே பாருங்க, இந்த கன்னி ராசி இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு. ஏன்னா கேது அப்படியே மாறி ஷிஃப்ட் ஆகி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு இந்த வருஷத்துல. நல்லா பாருங்க, இந்த வருஷத்துல ஷிஃப்ட் ஆகி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு கேது. ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்க ராசியை பார்க்கிறாரு. பத்துல குரு இருக்கிறார். அப்ப பாருங்க, சூப்பரான அமைப்பா. பாவ கிரகங்கள் ஆறு பன்னெண்டுல போய் மறையுது நல்லதா கெட்டதா? கண்டிப்பா நல்லது. கெட்ட விஷயம் நடக்கவே நடக்காதுங்க. நல்ல விஷயமா நிறைய விஷயம் வரும். நிறைய பேருக்கு நல்ல விஷயம் கண்டிப்பா வந்தே தீரும். முதல் பலன், ஏழாம் இடத்து சனி நேரம் அவங்கள பார்க்கிறாரா? எல்லாரும் சொல்லுவாங்க கன்னிராசி கண்ட சனி, கொஞ்சம் கவனம் தேவைன்பா. எதுல கவனம் கவனம் தேவை? காசு பணம் கொடுக்கறதுல கவனம் தேவை. இதெல்லாம் பார்த்துக்கணும் யாரு? கன்னி ராசிக்காரங்க. மற்றபடி பொருளாதார வருமானம் நல்லா அமையும். நல்லா பார்த்துங்க. இப்போ வீடு கட்டுவாங்க, குழந்தைகளாண்டி ஒரு சுப செலவு பண்ணுவாங்க, சொத்து வாங்குவாங்க. இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் யாருக்கு வரும்? கன்னிராசிக்கு வருங்க. இப்போ இப்போ வீடோ இடமோ பூமியோ குழந்தையோ ஏதாவது ஒரு சுப செலவு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படி. நான் ஏன் பொருளாதாரத்தை உங்களுக்கு வருமான தரையில் நான் சொல்றேன் தெரியுமா? குரு பகவான் அஞ்சாம் பா அஞ்சாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அவர் பொருளாதாரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார், வருமானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். நான் கொடுக்குறேன் போப்பா அப்படிம்பாரு.
எவ்வளவு ஒரு பிரச்சனை தான் சொல்லல, அந்த குரு பார்த்தா கோடி, நம்ம எங்கே இருந்தாலும் குரு பார்த்தா அந்த இடம் நல்லா செழிக்கும், அவ்வளவுதான். அவர் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் பயங்கரமா இருக்கு. என்ன சொல்லுவாங்க, பத்துல குரு வந்தாரு பயங்கரமா கொஞ்சம் கவனம் அப்படின்னா கிடையாது. அவர் ரெண்டாம் இடத்தை பார்த்து, அடுத்து நாலாம் இடத்தை பார்த்து, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நான் எல்லாமே பார்த்துக்கிறேன் பார் குரு. பொருளாதார வருமானம், இப்போ இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ எல்லாமே வரும். வீடு கட்டுவாங்க, இடம் வாங்க, எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் அந்த வருஷத்துல பார்த்துக்குங்க. சுப செலவா பண்ணுங்க. கடன் வாங்கியாச்சும் வீடை கட்டுங்க, இடத்த வாங்குங்க, பூமியை வாங்குங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, ரொம்ப நாள் நான் ஒரு இடத்த விற்க முடியாம ரொம்ப ரொம்ப தடுமாறமா தடுமாற்றமா இருக்கீங்களா? கண்டிப்பா கேளுங்களேன். இடம் விற்க முடியல, பூமி விற்க முடியல, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்தை விற்க முடியல, ஆனா இப்ப விற்பாங்க. வீடு இடம் மூலமா காசு பணம் வரலாம், கோர்ட்டு கேஸ் உங்க பக்கம் சாதகமா வரலாம், டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி தடையே வராது, கல்வியில சாதிப்பாங்க. கடன் பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் கடன் பிரச்சனை தீந்துரும். எங்கே போனாலும் லோன் கேளுங்க, இது எந்த பேங்க்ல கேட்டாலும் சரி லோன் உடனே சாங்ஷன் ஆகும். எங்கே கேட்டாலும் லோன் உடனே கிடைக்கும். கடன் உதவி உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தியா இருப்பீங்க, பயப்படாதீங்க. ஏழாம் இடத்த சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு யாரெல்லாம் சனி நல்லா யோகமா இருக்காரோ, இப்போ வேலை உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இல்லை வெளியூர்ல வேலை கிடைக்கிறது, எல்லாமே பர்ஃபெக்ட் அமையும் பார்த்துக்குங்க இந்த கன்னிராசி. நான் கெட்டது சொல்லல, கன்னிராசிக்கு நல்ல ஒரு அமைப்பு. யாரு சனி பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல தான். உங்க ஜாதகம் எடுத்து பார்த்துக்குங்க இந்த வருஷத்துல. சனி பகவான் நல்லா இருந்துட்டா வேலை உத்தியோகம் வாங்குறது, வெளிநாட்டுல வேலை பார்த்தது, வெளியூர்ல வேலை பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்றீங்களா கண்டிப்பா பண்ணுங்க. பத்துல ஒரு ஒரு தொழிலை தூக்கி போட்டு புதுசா ஒரு தொழில் பண்றீங்களா கண்டிப்பா பண்ணுங்க. தொழில் பண்ணும்போது ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், படிப்பு கல்வித்துறை, இது எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். கல்வித்துறையில நிறைய பேர் சாதிப்பாங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். அரசியல் சார்ந்த ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். அந்த ராகு கேது மாறினவனா குறைஞ்சிருங்க. நீங்க கவலையே விடாதீங்க. பழைய ஃபர்ஸ்ட் நீங்க தைரியமா வாங்க. ஒரு குழப்பத்துல இருந்து இங்க வெளியில வந்துட்டாவே நீங்க வெற்றிங்க. ஏன்னா உங்கள்ட்ட நிரந்தரமா ஒரு குணமே இல்லை உங்கள்கிட்ட. இப்ப நல்ல நிலைமைக்கு நீங்க வரணும் இந்த வருஷத்துல பாத்துக்கங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். லாப வருமானம் எந்த ஒரு தடையும் இருக்காது. லாட்ரி எடுக்கிறீங்கன்னா வெளிநாட்டுல கண்டிப்பா எடுங்க, அடிக்கும்ப்பா. ஏன்னா சனி அஞ்சாம் வீட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு. அஞ்சுனா என்ன, அதிர்ஷ்டம்பாங்க அஞ்சாம் பாவத்தை. அவர் பார்க்கறதுனால சனி பாவம் பார்க்கறதால வெளிநாடு வெளியூர்ல லாட்ரி வாங்க, அது லாட்ரி எடுங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். தடையை நான் சொல்ல மாட்டேன். பெண்களுக்கு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும், மருத்துவ வேலை பார்க்க நல்லா இருக்கும், அடுத்து கட்டிடத்துறை இன்ஜினியர் வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. பர்ஃபெக்டா அமையும். யாருக்கு? கண்டிப்பா கன்னிராசிக்காரர்கள். தடைகள் கிடையாது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பாருங்க, எதுவுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை வரும் பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆகிட்டீங்க. ஒரு நிரந்தர நல்ல ஒரு சிந்தனை உங்கள்ட்ட இல்லை. இனிமேல் பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பாக அமையும். இந்த உத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல உலகை ஆளக்கூடிய திறமை வரும் பார்த்துக்கோங்க. எதுலையுமே தைரியமாக இருங்க, எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். அடுத்து அஸ்தானத்தில் பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். மனசுக்குள்ள நிறைய ஆசை வச்சிருப்பீங்க, லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும். உங்கள் லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றம் வரும். அஸ்தத்தில் பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், இது எல்லாமே நல்லா இருக்கும். டீச்சிங் லைன், மருத்துவத்துறை, கமிஷன் வியாபாரம் எல்லாமே பாருங்க, பட்டையை கிளப்புவீங்க. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பாக அமையும். நீங்க எதுலையுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்க ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணி ஒரு குழப்பத்துல இருக்கீங்க அஸ்தத்துல பிறந்தவங்க. இனிமேல் அந்த குழப்பத்தை விட்டு வெளில வாங்க, எல்லாமே வெற்றியா மாறும் உங்களுக்கு. அடுத்த சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே இந்த தைரியமான குணம் இருக்கும். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. ரெண்டு மூணு மாசமா படாத பாடு லைஃப்ல, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. திடீர் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமேல் லைஃப்ல பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வேலை உத்தியோகம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள் எல்லாமே சூப்பராக தேடி வரும். இப்போ நீங்கள் போகக்கூடிய பதவியிலுமே இந்த சித்திரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் கண்டிப்பாக இருக்குது. கரெக்டாக மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். அப்போ லைஃப்ல பாருங்க சித்திரத்தில் போலீஸ், ராணுவம், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். வரக்கூடிய tamil puthandu பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.